தேர் இழுப்பதினால் இவ்வளவு நன்மைகள் நிலக்கிலார் ஒருவர் சொத்து தகராறினால் மன அமைதி இழந்து தவித்த நேரத்தில் காஞ்சி மகா பெரியவரை தரிசித்தார் அவருடைய அக வேதனைகளை உணர்ந்த பெரியவர் அவரிடம் தேர் இழுத்திருக்கிறீர்களா என வினவ இல்லை என்றார் நிலக்கிலார் ஒரு முறை வடம் இழுத்துவிட்டு பிறகு உங்கள் பணியை தொடருங்கள் எல்லாம் நன்றாக முடியும் என ஆசிர்வதித்தார் மகா மூன்று மாதங்களுக்கு பிறகு புன்னையுடன் பெரியவரை சந்தித்த இலக்கிலார் தீர்ப்பு எனக்கு சாதகமாக வந்தது தர்மம் தோற்பதில்லை என்ற நம்பிக்கை வந்துவிட்டது என்றார் தேர் இழுத்தாயோ என பெரியவர் வினவ ஆம் அதன் பின் தான் எல்லாம் நன்றாக நடந்தது என்றார் இலக்கிலார் தேர் என்பது நடமாடும் கோவில் முதியவர்கள் நோயாளிகள் மாற்று திறனாளிகள் ஆலயத்துக்கு சென்று இறைவனை தரிசிக்க முடியாதவர்கள் தேர் திருவிழா அன்று இறைவனை கண்ணார கண்டு கழிக்க முடியும் கோவிலில் தெய்வ சக்தி எப்போதும் வெளிப்பட்டு கொண்டிருக்கிறது தேர் திருவிழா அன்றோ தெய்வ சக்தி ஊரும் முழுவதும் வெளிப்படும் ஊருக்குள் இருக்கும் தீய சக்திகள் அனைத்தும் அப்போது பறந்தோடிவிடும் தேர் இழுப்பவர்களின் பேதங்கள் கிடையாது எல்லாவற்றிலும் பேதங்கள் பார்க்காத மனிதர்களாலேயே தம் பக்கம் இழுக்க முடியும் என்பதே தேரோட்டம் உணர்த்தும் உண்மை தேர் திருவிழாவில் கலந்து கொள்வதற்கு தேர் இழுப்பதற்கும் தேரோட்ட திருவிழாவுக்கு உதவி செய்வதற்கும் கொடுத்து வைத்திருக்க வேண்டும் பூர்வ ஜென்ம புண்ணியம் இருந்தால்தான் நம்மால் தேர் திருவிழாவில் கலந்து கொள்ள முடியும் வடத்தை தொட்டு கொண்டு ஆயிரக்கணக்கான பேர் நிற்கும்போது அங்கே அபரிமிதமான மனித சக்தி பொங்க தொடங்குகிறது அத்தனை மனிதர்களும் கடவுளின் அருளை பெற வேண்டி கூடியிருக்கும் போது அங்கே பிரார்த்தனையின் சக்தி மகத்தானதாக மாறுகின்றது பக்தியுடன் தெய்வத்தை இழுக்கும் சக்தி தங்களுக்கு இருப்பதாக மக்கள் கருதுவதும் பக்தர்களின் பக்தி பெருக்கை கண்டு தெய்வம் ஓடி வருவதும் தேர் மகத்துவம் ஆகும் அந்த இடத்தில் தெய்வத்தின் சாநித்தியம் அதிகரித்துள்ள இடத்தில் இருப்பதற்கு ஒருவரின் ஜாதகம் சரியாக அமைய வேண்டும் நிலக்கிழாரின் கர்மவினை அவரை தேர்திருவிழாவில் பங்கெடுக்க முடியாமல் செய்திருந்தது ஆனால் ஒரு மகானை தரிசித்த மாத்திரத்தில் அவரது பாப வினைகள் நீங்கியதுடன் தேர்திருவிழாவில் கலந்து கொள்ள செய்தது அதனால் கடவுளின் அருள் பலம் சேர வழக்கம் அவருக்கு சாதகமானது தேர் திருவிழாவில் கலந்து கொள்வதால் உண்டாகும் நன்மைகள் ஒன்று கடவுளின் அருள் பலம் கிடைக்கும் இரண்டு வெற்றி உண்டாகும் மூன்று நோய்கள் தீரும் நான்கு பாப வினைகள் தீரும் ஐந்து வழக்கு சம்பந்தமான பிரச்சனைகள் அகலும் ஆறு மனக்குழப்பங்கள் நீங்கி நிம்மதி கிடைக்கும் ஏழு சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும் இத்தனை நன்மைகளை தரக்கூடிய திருவிழாவில் கலந்து கொள்வதும் உற்சவம் நடைபெற உதவி செய்வதும் தொண்டுகள் புரிவதும் நிறைந்த புண்ணியத்தை தரும் ஜெய் ஜெய ஜெயசங்கர ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர ஜெய் ஜெய ஜெயசங்கர